கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவர் இயேசு சிலுவையில் தொங்கின அந்த நாள் ஒரு துக்கமான நாள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் நமக்கு மகிழ்ச்சியான நாள். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை பாருங்க. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டார் என்று எண்ணினோம். இதை இந்த வசனத்தை ஆதாரமா வைத்துக் கொள்ளுவோம். மூணாவது வசனத்துல பாருங்க, எதுக்கு இயேசு அடிக்கப்பட்டார்? அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவிக்கிறவருமா இருந்தார். நமக்கு எல்லாருக்கும் நாம் அசட்டை பண்ணப்படாதபடி, நாம் மனுஷர்களால் புறக்கணிக்கப்படாதபடி, நாம் துக்கப்படாதபடி, நாம் பாடுகளை அனுபவிக்காதபடி ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் தன்னுடைய தன்மேல் ஏற்றுக்கொண்டு அசட்டை பண்ணப்பட்டார், துப்பப்பட்டார், அடிக்கப்பட்டார், சிலுவையை சுமந்தார், ஆணிகளால் அடி கடாவப்பட்டார், ஈட்டிகளால் விலாவில குத்தப்பட்டார். எல்லாமே நமக்காக. சங்கீதக்காரர் சொல்ற தெரியுமா, அவருடைய தழும்புகளால் குணமானோம். சொட்டு சொட்டாய் காயப்பட்ட வடிந்த அந்த ரத்தம், காயப்பட்ட பகுதியில் வடிந்த ரத்தம் அது இப்ப தழும்பாய் மாறி இருக்கிறது. அந்த தழும்புகளால் நீங்கள் சுகமடையும்படி, நான் சுகத்தோடு இருக்கும்படி, பலத்தோடு இருக்கும்படி அவர் நிந்திக்கப்பட்டார், பாடுபட்டார், எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கிட்டார். அதனால்தான் இவர் சொல்ல பாருங்க, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம், நாம் பண்ணின தப்பில், நம்முடைய தப்பிதத்தின் நிமித்தமாக அவர் காயப்பட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை தீர்ப்பை அவர் எடுத்துக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா தான் சொல்றார், தழும்புகளால் குணமாறீங்க. எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கிட்டார். எல்லா பாடு, எல்லா கஷ்டம், எல்லா நிந்தனை, நம்ம பிள்ளைகள் நல்லா இருப்பதற்காக, நாம் நல்லா இருப்பதற்காக, சமுதாயத்தில் உயர்த்தப்படுவதற்காக, நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக நாம் இயேசுவின் அவர் பாடுகளை எடுத்துக்கொண்டால் நமக்கு ஒரு வாழ்வை கொடுத்திருக்கிறார். இந்த நிரந்தர வாழ்வை பெற்றுக்கொள்ளுங்க. சுகவீனமா இருக்கிறவங்க அப்படியே தழும்புகளால் குணமடைவீங்க. நிச்சயமா சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, நல்ல வார்த்தை, எங்களுக்காக அடிக்கப்பட்டீங்களே, எங்களுக்காக காயப்பட்டீங்களே, எங்களுக்காக நொறுக்கப்பட்டீங்களே ஆண்டவரே, நாங்க நல்லா இருக்கணும், நாங்க நல்லா இருக்கணும். அந்த ஆக்கினையை எடுத்துக்கிட்டீங்க. என் இயேசு எங்களுக்கு சமாதானத்தை உண்டாக்கும் ஆண்டவரே என்னை சொல்லியிருக்கிறேங்க, சமாதானத்தை உண்டாக்க ஆக்கினை தீர்ப்பை எடுத்துக்கொண்டீங்க. தெய்வ சமாதானம் எங்களை நிலைத்திருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.